போகி பண்டிகை அன்னைக்கு எல்லாரும் தவறாமல் செய்கிற 3 விஷயம்: பழைய பொருளெல்லாம் போட்டு எரிய விடணும். ரெண்டாவது காப்பு கட்டணும். ஆவாரம் பூ, பூலாம்பூ, வேப்ப இலை இதெல்லாம் சேர்த்து வீட்டில் எல்லா பக்கமும் கட்டி விடுவாங்க. சிட்டி லைஃபுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் எனக்கு தீபாவளி தான் பெரிய பண்டிகை. ஆஃப்டர் மேரேஜ் தான் பொங்கலை இவ்வளோ பெருசாக செலிப்ரேட் பண்ணவே ஆரம்பித்தோம். கிராமத்தில் இருக்கிறவங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொங்கல் வைக்கிறதுனால இந்த பண்டிகை பெருசாக தான் தெரியும். மூணாவதாக செய்யக்கூடிய விஷயம், அந்த மாதத்தில் அறுவடை செய்கிற காய்கள் எல்லாம் வேக வச்சு சாமிக்கு படைப்போம். சோளக்கருது, பூசணிக்காய், சர்க்கரைவள்ளி கிழங்கு, அவரைக்காய், பச்சை மொச்சை, இது கூட பயிறு, சுண்டல் எல்லாமே வேக வைக்கலாம். பொங்கல் கூட அப்போ அறுவடை செய்கிற பச்சரிசியை வச்சு தான் செய்வாங்க. அறுவடை செய்கிற எல்லா பொருளையும் வச்சு பொங்கல் பண்டிகையை செலிப்ரேட் பண்ணுறதுனாலையோ என்னவோ உழவர் பண்டிகைன்னு இதை பெருசாக கொண்டாடுறோம். அனைவருக்கும் என்னுடைய சார்பாக போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள்.